வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? சவுக்கு சங்கர் மீது சமீபத்தில் போடப்பட்ட குண்டாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குண்டாசை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க. அந்த வழக்குடைய பின்னணி இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, மறுபடியும் சவுக்கு சங்கர் மீது குண்டாசு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, குண்டாசுல கைது செய்யப்பட்டிருக்காரு மறுபடியும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. பெண் போலீசாரை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் ஃபர்ஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டாரு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அதையும் நம்ம வந்து பார்த்தோம். சோசியல் மீடியால இது மாதிரி அவதூறாக கருத்துக்களை வந்து பேசி சமூகத்தில் ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. குண்டாசுல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை வந்து கைது செஞ்சாங்க, குண்டாசுல வந்து கைது பண்ணாங்க. அதனை எதிர்த்து தான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் விசாரணை தான் நடந்துச்சு. அப்போ நீதியரசர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சவுக்கு சங்கர் பேசினதுக்கு அவர் மீது ஆக்ஷன் எடுக்கலாம், ஆனால் தடுப்பு காவல் சட்டத்தில் வந்து கைது செய்யறது தவறு, குண்டாசுல வந்து கைது செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாசையும் ரத்து பண்ணாரு. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஊட்டியில வந்து ஊட்டி கோர்ட்டு சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. இது என்ன கேஸ்ல அப்படின்னா, பெண் போலீசார அவதூறாக பேசின வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்குல சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிச்சு. ஊட்டி நீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. சரி, ஓகே, குண்டாசும் ரத்தாயிருச்சு, பெண் போலீசார அவதூறாக பேசின அந்த வழக்குலையும் ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு, சவுக்கு சங்கர் எப்ப வேணாலும் ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது திடீர் ட்விஸ்டா என்ன நடந்திருக்குன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்களா, கஞ்சா வச்சிருந்ததாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்ப அந்த வழக்குல கஞ்சா வச்சிருந்த அந்த வழக்குல குண்டாஸ்ல வந்து சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் தான் நம்ம பார்க்குறோம். சவுக்கு சங்கரை கோர்ட்ல வந்து அந்த ஆஜர்படுத்திட்டு கூட்டிட்டு வரும்போது சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா பதில் கொடுத்திருக்காரு, சென்னையில கார் ரேஸ் நடத்துறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கார் ரேஸ் நடத்தி முடிக்கிற வரைக்கும் சவுக்கு சங்கரை வந்து வெளியே விடக்கூடாது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் அடுத்தடுத்து என் மீது வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டு என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் மீடியா முன்னிலையில வந்து பேசியிருக்காரு. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். சவுக்கு சங்கர் மீது மறுபடியும் குண்டாசில் வந்து கைது பண்ணாங்க பார்த்தீங்களா. இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பொலிட்டிக்கலா சவுக்கு சங்கர் வந்து bjpக்கு எதிரான நபர் தான். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், பிரைம் மினிஸ்டருடைய தாயாரெல்லாம் அவதூறாக வந்து பேசியிருக்காரு. இருந்தாலும் சட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. குண்டாசில் வந்து கைது பண்ணது தப்பு அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்த பிறகும் குண்டாசை ரத்து செய்த பிறகும் மறுபடியும் குண்டாசில் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்கீங்க. பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் காரணமாக திமுகவை எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லார் மீதும் இப்படிப்பட்ட நடவடிக்கையை வந்து நம்ம சமீப காலமாக அதிகமாக பார்க்க முடியுது அப்படின்னு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ சமூக வலைதளத்தில் திமுகவுடைய ஆதரவாளர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. 12ஆம் தேதி, நேற்று வந்து 12ஆம் தேதியா ஒரே நாளில் இரண்டு விதமான கோணங்கள்ல அவருடைய பதிவை வந்து நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போடப்பட்டுச்சா, அதுக்கு என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, குமரன் கருப்பையா அப்படிங்கிற நபர், அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இந்த பேரில் தான் ஐடி இருக்கு, குமரன் கருப்பையா அப்படிங்கிற பேர்ல சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டதுக்கு என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்தது, தக்காளி சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதே 12/8/2024 இன்னொரு நிகழ்வு என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஜாமீன் வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மீண்டும் மீண்டும் பிணை தீர்ப்பு தள்ளி வைக்கப்படுது, மனித உரிமைக்காக எந்த அமைப்பும் இல்லையா, வழக்கே நடத்தப்படாம எத்தனை நாட்கள் சிறை, நீதி தேவதைக்கே வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அப்போ சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் வந்து பதிவு செய்யப்பட்டதுக்கு தக்காளி சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் அந்த மனு மீதான அந்த தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு வந்து எதிராக பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினர் ஒரே நாளில் சவுக்கு சங்கருடைய கேஸுக்கு ஒரு மாதிரி வந்து பேசியிருக்காரு, இந்த பக்கத்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த கேஸுக்கு நீதி தேவதைக்கே வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி ரைட்டப் வந்து எழுதியிருக்காரு, திமுகவுடைய உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்க இப்ப இந்த டாபிக்ல பெரிய டிபேட் நடக்குது. உங்களுடைய பார்வை என்ன? சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டாஸ்ல வந்து அவரை வந்து கைது பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.